சுவையான ஆரோக்கியமான தக்காளி ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஒரு ஃபுல் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டு நல்லா பொடிச்சு வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கருவேப்பிள்ளை, பச்சை மிளகாய், பெருங்காயம், இஞ்சி தட்டி வச்சுக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம எடு தாளிக்கு எடுத்து வச்சுருக்கிறத போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க மிளகு, சீரகம், தனியாவை போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா மசிச்சு வச்ச தக்காளியை போட்டு தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி போட்டுக்கலாம். உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் ரசத்துக்கு. இந்த ரசம் ஒரு நாள் தான் நல்லாயிருக்கும். நம்ம சாதாரண ரசம் ரெண்டு நாள் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இது யூஸ் பண்ண முடியாது. புளி சேர்க்கலை இந்த ரசத்தில். அதே மாதிரி நம்ம நார்மல் ரசம் வந்து நுர கூடுன உடனே இறக்கிடுவோம். இது நல்லா கொதிக்க வைக்கலாம். அப்போ தான் நல்லா அந்த சாரெல்லாம் இறங்கும். அதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ரசத்தில் கடைசியாக போட்டு இறக்கிறதுக்கு பூண்டு, கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி மூணுத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணியெல்லாம் விடாமல் சும்மா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதை ரசத்தை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் போட்டுடலாம். போட்டுட்டு இந்த ரசம் கொஞ்சம் அந்த கொதிப்பெல்லாம் அடங்கி கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம லெமன் பிழியணும், கொஞ்சம் புளிப்புக்காக. அப்படியே சூடான ரசத்தில் லெமன் பிழிஞ்சோன்னா அது கொஞ்சம் கடுக கடுத்து போயிடும். அதனால் ஆறுனதுக்கப்புறம் ஹாஃப் லெமன் பிழிஞ்சிக்கலாம். சூடான சுவையான ரசம் தயார். இதில் இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், தனியா எல்லாமே நமக்கு தே உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான இன்ஃப்ளமேஷனுக்கு குணப்படுத்தக்கூடிய அனைத்து பொருளும் இருக்குது இதில். மஞ்சள் தூள் எல்லாமே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe for more videos.